தமிழகத்தில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஹாப்பி நியூஸ். வீடியோவை ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்கணும், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லீவை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, நாளைக்கு ஒரு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலு லீவு, ஓகேங்களா? ஸோ மண்டே உங்களுக்கு ஸ்கூல் வந்து தொடங்கிடும். என்ன ப்ரோ இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? ஆமாப்பா, எக்ஸாம்லாம் வந்து கேன்சல் பண்ணி ஒத்தி வச்சாங்க பார்த்தீங்களா? இந்த ரமலான் பண்டிகை வருது, அப்புறமா தமிழ் புத்தாண்டு, எலெக்ஷன், இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரே ஒன்று தான் உங்களுக்கு காப்பாத்துறதுக்கு இருக்கு, வெப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கோடை வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் எப்படி சொல்றது, டோட்டலாவே வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இப்போ டோட்டலாக நம்முடைய தமிழ்நாட்டில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸை வந்து கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை ஒன்று போகுதுப்பா. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஒரு ஆலோசனை வந்து போகுது. அந்த ஆலோசனையில வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு, கோடை வெப்பம் அதிகமாக இருக்கு. இப்போ 6, 9க்கு வந்து பார்த்தீங்கன்னா 22, அதாவது திங்கட்கிழமை, 23 செவ்வாய்க்கிழமை அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களுக்கான மூன்றாம் பருவ தேர்வு, அதாவது சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் எக்ஸாம்க்கான எப்படி சொல்றது ஆனுவல் எக்ஸாம் வந்து இருக்கு, ஓகேங்களா? 2024 அது மட்டும் தான் நடக்கல. மீதி தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சூழ்நிலையிலே இவர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்றது வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ், பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டுறலாமா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா வந்து 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசா வந்து எதுவுமே வந்து இல்லாம அவங்களுக்கு வந்து லீவு கொடுத்துடலாமா, அதாவது ALL PASS பண்ணி விட்டுறலாமா அப்படின்றத நாசுக்கா சொல்றாங்க, ஓகேங்களா? ஸோ அதற்கான வாய்ப்புகள் இருக்குதான்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு எப்படி என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகுதுன்றத நம்ம ஸ்டில் now வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 9th standard வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஹாப்பி நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். உங்களுக்கு அந்த மீட்டிங் முடிஞ்சுதான் அந்த அஃபீஷியல் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகே, எக்ஸாம்ஸ் வந்து இல்லாமல் ALL PASS வந்து கொடுக்க போகிறாங்களா, இல்லை இருக்குமா எக்ஸாம்ஸ்? ஆனால் கொஷின்ஸ் பேப்பர்லாம் ரெடியாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து என்ன வேணால் நடக்கலாம், பார்க்கலாம். டேட்டை பிரிண்டிங் சேஞ்சு, ஏற்கனவே இருந்த கொஷின் பேப்பர்ஸ் தான், புதுசாலாம் எதுவும் பண்ணல. ஓகேங்களா? டேட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணி அதே கொஷின் பேப்பர் தான். நீங்கள் வந்து 9ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் நடக்கலாம்னு இருந்துச்சு பார்த்தீங்களா எக்ஸாம், அதே கொஸ்டின் பேப்பர் தான். அப்போவே எக்ஸாமை நடத்திருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு நடத்தி முடிச்சிருக்கலாம்.